வீடு இல்லாதவங்களுக்கு வீட்டு மனை, நிலம் இல்லாதவங்களுக்கு நிலமாகவோ அரசு வந்து அவங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட இடத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பட்டா தானுங்க கண்டிஷன் பட்டா. இந்த கண்டிஷனில் அரசு வந்துங்க பல்வேறு கண்டிஷன்களை லிஸ்ட் அவுட் பண்ணி அந்த பட்டாவை அவங்களுக்கு கொடுப்பாங்க. முன்னாள் இராணுவத்தினர், பழங்குடியினர், ஆதி திராவிடர்களுக்கெல்லாம் இடம் கொடுத்தாங்க வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு. அப்படி கொடுக்கப்பட்ட இடங்களுக்கு அவங்களுக்கு 30 வருஷத்துக்கு விற்கக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டும் கொடுத்தாங்க. தற்போதைக்கு நமது அரசு வந்துங்க 10 வருஷமாக அதை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த கண்டிஷன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாங்க, இலவசமாக கொடுக்கப்பட்ட அந்த இடங்கள் வந்துங்க ஒரு சிலது வந்து ஆதி திராவிடர்களுக்கு சில கண்டிஷன் பேரில் அந்த இடத்த கொடுத்துருப்பாங்க அவங்க வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக. அதை வந்துங்க அவங்க 10 வருஷம் ஆயிடுச்சு நம்ம வித்தரல அப்படின்னு சொல்லி விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. 10 வருஷம் ஆனாலும் பட் அந்த கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்குங்க. அவங்க ஒன்று அவங்களோட சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் அந்த இடத்த விற்கணும். அப்படி இல்லை அப்படின்னாங்க அவங்களோட குடும்பத்தில் யாருக்காவது உயர் மருத்துவ சிகிச்சை மற்றும் திருமண விழாக்களுக்காக மட்டும்தான் விற்கணும் அப்படிங்கிற நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குங்க. அந்த கண்டிஷன்லாம் ஃபில் பண்ணாதான் அவங்க வந்து தேர்ட் பார்ட்டிக்கு விற்கவே முடியும். அதையும் தாண்டி லோக்கலில் இருக்கிற VAO, RI, tahsildar, RTO, district DRO முதற்கொண்டு எல்லாருக்கிட்டையும் பார்த்து நம்ம ஒரு என்ஓசி வாங்கினா மட்டும்தானுங்க அது நார்மல் பட்டாவாக கொண்டு வந்து யாருக்கு வேணாலும் விற்கலாம் அப்படிங்கிற இதுக்கு கொண்டு வர முடியும். நம்ம இந்த ப்ராசஸ் எல்லாம் தாண்டி தான் அதை வந்து நார்மல் பட்டாவாக மாற்ற முடியும். என்ஓசி கண்டிப்பாக இருக்கணுங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறம்போது அப்படி இல்லாத இடத்த நம்ம போய் வாங்கிட்டோம் அப்படின்னா சிக்கல் தானுங்க. ஸோ அதனால் வந்து இடம் வாங்கும்போது ஒரு பக்காவான லீகல் லாயரை வச்சு அந்த லேண்டுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணி வாங்கிக்குங்க. நம்ம முதல்ல இருந்து இதுதான் சொல்கிறோம், அவசரப்பட்டு எந்த ப்ராசஸையும் பண்ண வேண்டாம். ஒரு சின்ன தொகையை கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து பேப்பர் எல்லாமே வாங்கி லீகல் பார்த்து அதுக்கப்புறம் கிரயத்துக்கு போங்க. பெரிய அமௌண்ட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு நாளைக்கு சிக்கலில் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறத நம்மளோட ஒரு அட்வைஸுங்க. நமது நிறுவனம் வந்துங்க Erode மாவட்டம் Chennimalai யில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறதுங்க. நாம் வந்து இடம் வாங்கி கொடுக்கறது, விற்று கொடுக்கறது இந்த சர்வீஸை பண்ணிகிட்டு இருக்கிறோம். விற்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் அரசால் கொடுக்கப்பட்ட அந்த இடத்த விற்க ட்ரை பண்ணாலோ அதை வந்து எல்லா கண்டிஷனும் ஃபில்ஃபில் பண்ண அப்புறம் நீங்கள் அதை விற்றாதானுங்க அதை விற்க முடியும். வாங்குறவங்களுமே அவசரப்பட்டு அது என்ன பட்டா, கண்டிஷன் பட்டாவா வந்து சுத்தமான பட்டாவான்னு பார்க்காம ப்ராசஸ் பண்ணாதீங்க. ஒரு சொத்தை விற்கிறவங்களுமே வந்து உண்மையான முறையில் நேர்மையான முறையில் அந்த சொத்தை விற்கணும். வாங்குறவங்களும் நல்லபடியாக சந்தோஷமாக அந்த சொத்தை வாங்கி பயன்படுத்தணும். ஸோ அதனால் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாகவும் நேர்மையாக இருந்தால் தானுங்க நாம் வாழ்க்கையில் முன்னேற முடியும். சொத்து வாங்குறவங்களும் சந்தோஷ பிரியமாக அந்த சொத்தை வாங்கி நல்லபடியாக விவசாயம் பண்ணி நல்லபடியாக இருக்கணும். அதே மாதிரி விற்கிறவங்களும் அந்த பணத்தை வாங்கி சந்தோஷமாக இருக்கணும். ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லாயலாக இருந்தால் தானுங்க வாழ்க்கையில் முன்னேறவும் முடியும்.
ஸோ ஒருத்தரை ஒருத்தர் ஏமாற்றி எவ்வளோ நாள் சந்தோஷமாக இருந்துட முடியுங்க? என்றைக்கு இருந்தாலும் அது வெளியில் வந்துடுங்க. ஸோ அதனால் வந்து வியாபாரமாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டுங்க, எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லாயலாக உண்மையாக இருங்க. வாழ்க்கையில் அப்போ தான் வெற்றி பெற முடியுங்க. உங்களுக்கு ஏதாவது இடம் நமது Erode திருப்பூர் மாவட்டங்களில் இடம் தோட்டம் வாங்கணும் விற்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. நீங்கள் எல்லோரும் வாழ்க்கையில் நல்லபடியாக சொத்து வாங்கி சந்தோஷ பிரியமாக இருக்கணுங்க. அதுக்கு எங்கள் நிறுவனத்தின் வாழ்த்துக்களுங்க. நன்றி, வணக்கங்க.